அதாவது ரிலையன்ஸ் இது வந்து இந்தியாவில் உள்ள ஒரு ஃபேமஸான ஒரு பால் கம்பெனி, பல கோடிக்கு இது பண்ணக்கூடிய கம்பெனி. இதுலயும் வந்து காஸ்டிக் சோடாவும் ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு கலந்துருக்கிறதாக ரிப்போர்ட் வந்திருக்கு. நாங்கள் கொடுத்த சென்னையில் அந்த தனியார் நம்ம பத்திரிகை குழுமத்திலிருந்து கொடுத்தது கொடுத்தது வந்து மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு லேப்பு லேப்பில் தான் கொடுத்து டெஸ்ட் பண்ணி வாங்கிட்டாங்க. டெஸ்ட் காப்பியை உங்களுக்கு நான் தாரேன். அந்த கம்பெனி அந்த டெஸ்ட் பண்ண இடத்துல கூட நீங்க விசாரிக்கனாலும் விசாரிச்சுக்க, இந்த டெஸ்ட்டை வந்து நீங்க ஒரு வக்கீல் வச்சு கூட பாத்துக்குங்க. அதுல வந்து இந்த இந்த காஸ்டிக் சோடா என்ன செய்யும், எப்படி பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, கெட்டுப்போன பால், அமிலம் அதிகமாகி கெட்டுப்போன பாலை அமிலத்தன்மையை குறைப்பதற்காக இந்த காஸ்டிக் சோடாவை சேர்க்கிறாங்க. அமிலத்தன்மை குறைஞ்ச உடனே அதை பாலாக்காம அப்படி வந்து பால் பவுடர் ஆக்கிறாங்க. இந்த பால் பவுடர் என்ன செய்வாங்க, வாங்கிட்டு போய் அப்படி திரும்ப பாலாக்கி வெந்நீரை ஊத்தி சுட வச்சு பாலாக்கி குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. அதனால என்ன ஆகும், சாப்பிடுற குழந்தைகளுக்கு வயிற்று வயிற்று வயிற்றுப்போக்கு, காலரா, நான் சொன்னக்கூடிய நான் சொல்லி இருந்த அத்தனை வியாதிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இதை டெஸ்ட்டுக்கு இப்ப கூட எடுத்துட்டு போய் நீங்க யார் வேணாலும் நம்ம டெஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம். இதுல இருக்கு. இதுல இந்த காஸ்டிக் சோடாவும் புளிச்சி பவுடர் ரசாயன பொருள் இருக்கு. ரசாயன பொருள் இல்லை இல்லைன்னு சில பேர் வந்து கூலிக்காக பேசிட்டு இருந்தாங்க. ரசாயனம் இருக்குங்கிறத வந்து நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். பாலை எடுத்து அது மாதிரி ஆவின் பாலை, ஆவின் பால், ஆவின் தயிர், ஆவின் பால் பவுடர், இந்த மூணையும் அந்த கம்பெனிக்காரங்க எடுத்து டெஸ்ட் பண்றாங்க. நான் பண்ணல, எங்க ஆவின் நிறுவனம் பண்ணல, ஒரு தனியார் பத்திரிகை பண்ணுது. அதுல எல்லாமே தரம் வாய்ந்தது. ஆவின் பொருட்கள், ஆவின் பாலும் தரம் வாய்ந்தது, ஆவின் பவுடரும் தரம் வாய்ந்தது, ஆவின் தயிரும் தரம் வாய்ந்தது என்று சொல்ல ரிப்போர்ட்டும் கொடுத்திருக்கு. இது மத்திய அரசுடைய தரச்சான்றிதழ் பெற்ற ஒரு லேப்பு. இந்த லேப்புல இருந்து வந்திருக்கு. இதுல இருந்து என்ன, நான் ஏன் இதை பப்ளிக்க சொல்றேன்னு கேட்டா, சட்டப்படியான நடவடிக்கை எடுத்தா நடவடிக்கையிலிருந்து அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் எண்ணத்தோட தான் போன மாசமே நான் சொன்னேன். நான் எங்க லேப்ல வந்து மாதவர் லேப்ல வந்துச்சு. மாதவர் லேப்ல இருக்கிற ரிப்போர்ட்டை வச்சு தான் அடிப்படையில் தான் பத்திரிகையாளர் இந்த விவரத்தை சொன்னேன். ஆனா அதை வந்து என்ன சொல்றாங்க, உங்க லேப்ல நீங்க ஆவின் நீங்களும் ஒரு பால் பண்ணை நடத்துறீங்க, நான் பால் உற்பத்தியாளர்களுக்கு சேர்ந்து பால் பால்வளத்துறை அமைச்சர், அதை நினைக்காம நீங்க உங்க நிறுவனத்துல டெஸ்ட் பண்ணதை நாங்க ஏத்துக்கிற முடியாது அப்படின்னாங்க. இப்ப பிரைவேட் மத்திய அரசுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு உறுதியான நிறுவனம் இன்றைக்கு ஒரு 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 அறிக்கை கொடுத்துருச்சு. இந்த இந்த கம்பெனி இந்த ரெண்டு இப்ப நாங்க கொடுத்ததுல நாங்க கொஞ்சம் தான் கொடுத்தோம், கொடுத்ததுலே இவ்வளவு வந்திருக்கு. மிக தர வாய்ந்த உலக தர வாய்ந்த பால் கம்பெனியிலேயே இவ்வளவு கலப்படம் இருக்கு, ரசாயனம் இருக்குன்னு சொன்னா சாதாரண சின்ன கம்பெனியில எப்படி இருக்குன்னு பாத்துக்குங்க. அதனால அது நல்ல கம்பெனி வந்திருக்கு.
அதுல வந்து கலப்படம் இல்லாதது வந்திருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, மக்களிடத்துல உங்கள் வாயிலாக சொல்றது, இந்த தனி தனியார் பால்ல கலப்படம் இல்ல. தனியார் சில எல்லா தனியார் கம்பெனி நான் எப்பயும் சொன்னது கிடையாது. சில கம்பெனிகள் தான் பண்றாங்க, அது சில முக்கியமான கம்பெனி பண்றாங்கன்னு. இப்ப வந்து நாங்க வந்து அந்த பால் பவுடர் எடுத்து பால்ல ஊற இப்ப வந்து செக்க ஒண்ணு கரெக்டா போயிட்டு இருக்கு. பால்ல வந்து இப்ப கலப்படம் பண்ணா யோசிக்கிறாங்க. ஏன்னா எப்ப பால் செக்கப் பண்றாங்களோ, எப்பயாவது பால் லேப்பு கொண்டு போறான்னு சொல்லி இப்ப கலப்படத்தை நிப்பாட்டு பால் பவுடரை தூக்கணும்னு அதுல தெரியுது கலப்படம். இந்த பால் பவுடர் தானே சாப்பிடுவாங்க, இதை வாங்கிட்டு போய் என்ன செய்வாங்க? பிள்ளைகளுக்கு தானே கொடுப்பாங்க. அப்ப அந்த ரசாயனம் வந்து உடம்புக்குள்ள போகுது. உடம்புக்குள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பல்வேறு விதமான வியாதிகள், கிட்னி பிரச்சனை வரும், லிவர் பிரச்சனை வரும், ஹார்ட் பிரச்சனை வரும், சுகர் பிரச்சனை வரும், அல்சர் பிரச்சனை வரும். அது அது முத்திரை என்ன வரும்னு பாத்துக்க நீங்க. இதெல்லாம் நான் பயமுறுத்துக்கா சொல்ல, இந்த ரசாயனத்தால இதெல்லாம் வருது. இதை மக்கள் வந்து விரும்பி விரும்பி பருகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நான் வந்து சொல்றது காரணம், மக்கள் விழிப்புணர்வோடு நல்ல கம்பெனியினுடைய பால்களை வாங்கி பாருங்க, பருகுங்கள். இப்ப நான் வந்து aavin அன்னைக்கு சொன்னேன், தாய்ப்பாலுக்கு சமமான பாலுன்னு சொன்னேன். இன்னைக்கு aavin பாலை பத்தி எந்த எந்த விதமான அந்த சர்டிபிகேட் இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. aavin பால்ல எந்த விதமான கலப்படம் கிடையாது. aavin பால் மட்டும் கிடையாது, தயிர்லயும் கிடையாது, பால் பவுடர்லயும்.